Hello friends, welcome to Harshi Creative Kitchen. உப்பை கடாயில் போட்டு வறுத்து பாருங்கள், என்ன ஆகும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கூடவே நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் தேவையான சில கிச்சன் டிப்ஸும் சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க. நாம் வெங்காயம் கட் பண்ணால் கண் எரியாமல் இருக்கிறதுக்கு பல முறைகளை பார்த்துருக்கோம். நம்ம சேனல்லே கூட வெங்காயம் கட் பண்ணும்போது கண் எரியாமல் இருக்கிறதுக்கு நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னன்றதை நீங்கள் வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நம்ம வெங்காயம் கட் பண்ணும்போது முக்கியமாக ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுவோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வைப்போம். அந்த மாதிரி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வெங்காயத்தை கட் பண்ணாலும் கண் எரியும். ஆனால் இந்த முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம எப்போதும் போல் வெங்காயம் உரிச்சிட்டு அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போடுவோம் இல்லைங்களா? அதில் ஒரு 10 போல் ஐஸ் க்யூபை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் வெங்காயத்தை அரிஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே கண் எரிச்சல் இல்லைங்க. இந்த டிப்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே இனிமேல் யாரும் வெங்காயத்தை நான் அறிய மாட்டேன்ப்பா, அது ரொம்ப கண் எரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே வெங்காயத்தை அறியறதுக்கு ஆசைப்படுவாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். டிப் நம்பர் 2, இதுவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்புங்க. நம்ம வீட்டில் கிரேவி ஏதாவது செஞ்சுட்டு இல்லை குழம்பு எதனா செஞ்சுட்டு அந்த பாத்திரத்தை கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அதில் அவ்வளோ எண்ணெய் ஒட்டிகிட்ருக்கும். இந்த மாதிரி தவாயில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கை போக்குறதுக்கு நம்ம வேறு எந்த ஒரு பொருளும் வேண்டாங்க. நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த டீ தூளை அந்த எண்ணெய் பிசுக்கு இருக்கிற அந்த தவா இல்லைனா கடாயில் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதை கழுவிட்டு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. உண்மையிலேயே நல்லாவே விட்டு போகுதுங்க. இதுக்காக நீங்கள் முதல் ஒரு வாட்டி லிக்விடை யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு வாட்டி கழுவுற வேலையே வேண்டாம். அதுவும் இல்லாமல் அந்த எண்ணெய் பிசுக்கு போகிறது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன குழம்பு வச்சோமோ அந்த குழம்போட வாசனையும் அந்த கடாயில் இல்லாமல் இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ எண்ணெய் பிசுக்கு போயிடுச்சு. இப்போ நார்மலாக நம்ம எப்படி சாதாரணமாக தேய்ச்சி எடுப்போமோ அந்த மாதிரி நம்ம டிஷ்வாஷ் லிக்விடை போட்டு நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா சூப்பராகவே க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வாட்டர் சேவிங்கும் ஆகுது, மணி சேவிங்கும் ஆகுது. ஏன்னா நம்ம 2 வாட்டி இதை க்ளீன் பண்ணி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக விட்டு போச்சுன்ட்டு. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னன்றதை பார்த்துடலாம். இப்போ அதே டீ போட்ட யானத்தை இந்த டீ தூளை வச்சு தான் கழுவ போகிறோம். அது எப்படின்றத பார்க்கலாம். முதல்ல அதுக்கு நம்ம சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை அதில் ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற விட்டுடுங்க. சூடாக இருக்கிற கஞ்சி தண்ணியை ஊற்றி வச்சுக்கோங்க. அப்போ ஏன் அதுலேயே பாதி இது உங்களுக்கு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அந்த டீ தூளை வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய அந்த டீ தூளை வச்சு இந்த டீ யானத்தை நல்லா கழுவி எடுத்துடலாம். அது எப்படின்றத பாருங்கள். இது தேய்க்கிறத நான் லைவாக தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு வீடியோ. எந்த இடத்துலையும் நான் கட் பண்ணாமல் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸ்பீடு மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும், ஏன்னா வீடியோ லென்த்தாக போகக்கூடாதுன்றதுக்காக.
இந்த டீ தூளை வச்சு அதை தேய்ச்சி கொடுக்கும்போது நல்ல ஒரு ஸ்க்ரப்பர் மாதிரி அது யூஸ் ஆகுது. நம்ம வேண்டான்னு சொல்லி தூக்கி போடக்கூடிய இந்த டீ தூளை இப்படி இல்லாமல் யூஸ் பண்ணலாமான்றதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு நல்ல ஒரு மணி சேவிங்காகவும் வாட்டர் சேவிங்காகவும் இருக்கும். இதுக்காக ரொம்பவே ஸ்ட்ரெயின் பண்ணி நம்ம தேய்க்க வேண்டியதே கிடையாது. இப்போ பாருங்கள், சுத்தமாக விட்டு போயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம சாதாரண டிஷ்வாஷ் லிக்விடை வச்சு தேய்ச்சா போதும். இப்போ ஸ்க்ரப்பரை வச்சு தேய்ச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் அழகாக தேய்ச்சி எடுத்தாச்சு. பாத்திரம் ரொம்ப பளிச்சின்னு அழகாக விட்டு போச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு விட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பாத்திரமும் நல்லா பளிச்சின்னு பளபளன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 4, இது ஒரு அட்டகாசமான ஒரு டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளை மாதிரி இருக்கிற எல்லா இல்லத்தரசிங்களும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு டிப்ஸு. கூடவே இது ஒரு நல்ல மணி சேவிங்கான டிப்ஸும் கூட. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் இருக்கிற எல்லாருடைய ஹெல்த்தையும் பார்க்கக்கூடியது நாம தான். அதனால் நம்ம அவங்களுக்கு ஒரு விஷத்தன்மையை கொடுக்கக்கூடாதுன்றதில் நம்ம ரொம்பவே கவனமாக இருப்போம். நம்ம எல்லாருக்குமே கல்லுப்பை யூஸ் பண்ணதுக்கு தெரியாது. ஏன்னா அதனுடைய அளவு வந்து கூடிட போதோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். அதனாலேயே நிறைய பேர் இந்த கல்லுப்பை யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம கடையில் விற்கிற பிராண்டடான சால்ட்டு தான் வாங்குவோம். இந்த மாதிரி வாங்குகிற அந்த சால்ட்டு அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறதுக்கு காரணம் அதில் நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க. கெமிக்கலால் குழந்தைங்களோட மூளை வளர்ச்சியும் பாதிக்கப்படுது. கெமிக்கல் கலந்த அந்த சால்ட்டை தவிர்த்துட்டு நம்ம வீட்லேயே இதை சால்ட்டை தயார் பண்ணலாம். அதுக்கு நம்ம முதல்ல ஒரு இரும்பு சட்டி வச்சுக்கிட்டு அதில் இல்லைன்னா ஒரு மண் சட்டியில் போட்டு வறுத்து எடுங்க. இந்த வெள்ளையாக இருக்கிற கல்லுப்பை ஆரோக்கியமானதாக மாற்றுறதுக்கு நம்ம அது கூட கொஞ்சோண்டு முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். என்கிட்ட முருங்கைக்கீரை கிடைக்கலன்றதுனால நான் சேர்க்கலை. நீங்கள் வேணால் முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கரிசலாங்கண்ணி இலை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா இதில் நீங்கள் கருவேப்பிலை கூட ஆட் பண்ணி கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கலாம். இதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, நல்லாவே இருக்கும். கல்லுப்பை கடைங்களில் வாங்குறத விட மூட்டைங்களில் எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்கள் தெருவில், அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் வந்து கலர் மாதிரி இருக்கும். இந்த வெள்ளை வெள்ளையன்னு இருக்கிற கல்லுப்பை வந்து யூஸ் பண்ணுன்றது தப்பு. அதனால தான் டாக்டர்ஸே வந்து பிளாக் சால்ட்டு யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்படி அது தெரியாதவங்களுக்கு தெருவில் மூட்டையில் வர கல்லுப்பை வாங்கி அதை இதை மாதிரி சால்ட்டு ஆக்கி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. இந்த கல்லுப்பை நம்ம வறுக்கும்போது லைட்டாக ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அதை நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதை தொடும்போது கொஞ்சம் பார்த்து தொடுங்க, ஏன்னா ரொம்பவே சூடாக இருக்கும். லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை வரும். அந்த சமயத்தில் நீங்கள் இறக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கள். சிருந்தியில் வச்சு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. கடைசியாக ஒரு மாதிரி பொரியிற தன்மை வரும். அந்த தன்மை வரும்போது இறக்கி வச்சுட்டு ஆற விடுங்க.
இந்த கடையில் விற்கிற சால்ட்டில் கெமிக்கல் கலந்து தான் அந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளையன்னு வருது. அதனால் அந்த மாதிரி சால்ட்டை நம்ம யூஸ் பண்ணும்போது நம்மளுடைய சிறுநீரகங்கள் பாதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸே சொல்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ ஆற வச்ச இந்த உப்பை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ராட்டம் எடுத்துக்கலாம். இதனால் நம்மளுக்கு கடையில் சால்ட்டு வாங்காமல் நம்ம வீட்லேயே வாங்கக்கூடிய கல்லுப்பையே நம்ம சால்ட்டாக மாற்றிக்கலாம். இதனால் நம்மளுக்கு மணி சேவிங்கும் ஆகுது. இந்த மாதிரி நம்ம கல்லுப்பை வறுத்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். டிப் நம்பர் 5, நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடிய இந்த சுக்கை அப்படியே போட்டு அரைச்சோம்னா பிளேடு வீணாக போயிடும். அதுக்கு நம்ம இந்த சுக்கை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கவரில் வச்சு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தட்டும்போது அந்த இடமே அதிரும். அந்த மாதிரி அதிராமல் இருக்கிறதுக்கு கீழே ஒரு துணி வச்சு அது மேலே இதை வச்சு தட்டுங்க. அப்படியே நம்ம தரையில் டைல்ஸ் மேலே வச்சு தட்டினாலும் டைல்ஸும் உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது மாதிரி ஒரு துணி வச்சு தட்டினா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம வீட்டு டைல்ஸும் உடையாது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டுமா தட்டி எடுத்த பிறகு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ நல்லாவே பொடி பொடியாக ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா தட்டி எடுத்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மேலே இருக்கிற சக்கை மாதிரி மேலே எதனா வந்திருந்தால் அதை எடுத்து நம்ம இந்த மாதிரி டீ தூளில் கூட ஆட் பண்ணிக்கலாம். டீ தூளில் ஆட் பண்ணியே வச்சிட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டி டீ போடும்போதும் அதை எடுத்து தனியாக ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி ஆட் பண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.